தொகை நிலைத் தொடர். இந்த தொகை நிலைத் தொடர்ல வேற்றுமை தொகை ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பண்புத்தொகை. வேற்றுமை தொகைக்கான லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல எடுத்துக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம். பண்புத்தொகை. தொகைனா என்ன அர்த்தம்? மறைந்து வருதல். அப்போ பண்புத்தொகைனா பண்புருபு மறைந்து வருவது. பண்புருபுனா என்ன அப்படின்னா ஆன ஆகிய இந்த ரெண்டு சொல் தான் பண்புருபு. சரிங்களா? நம்ம பண்பு தொகையில ஒரு மூணு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டோம்னா நம்ம அதில் தப்பே பண்ண மாட்டோம். சரிங்களா? இப்போ முதல்ல பார்த்தோம்னா ஆன ஆகிய அப்படிங்கிற பண்புருபு மறைஞ்சிருக்கும். அடுத்தது ஒரு சொல்லை பிரித்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இருக்கக்கூடிய சொல்லுடைய கடைசியில மை அப்படிங்கிற விகுதி இருக்கும். சரிங்களா? இப்போ செங்காந்தல் அப்படின்னா பிரிச்சா செம்மை கூட்டல் காந்தல், அந்த மை அப்படிங்கிற விகுதி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறம், வடிவம், அளவு, சுவை, இதுல ஏதாவது ஒன்று அந்த சொல்லுல இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மூணு விஷயத்தையும் மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், ஆன ஆகிய அப்படிங்கிற பண்புருபு அங்க மறைஞ்சிருக்கும். ஈற்றில மை விகுதி மறைஞ்சிருக்கும். நிறம், வடிவம், அளவு, சுவை, இதுல ஏதாவது ஒரு அர்த்தம் அங்க வந்திருக்கும். இப்போ நம்ம டீ விளம்பரத்துக்கு 3 ரோசஸ் சொல்லுவாங்கல்ல, அது போல இங்க 4 ரோசஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோ. நிறம், வடிவம், அளவு, சுவை. சரிங்களா? இதுக்கான ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். ஒரு சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்கேன். இது நீங்களே தான் பிரித்து பார்க்குறீங்க. பிரித்து பார்க்கும்போது ஆன ஆகிய அப்படிங்கிற பண்புருபு இருக்கும். நிறம், வடிவம், அளவு, சுவை, இந்த நாலுல ஏதாவது ஒன்று இருக்கும். பிரித்து பார்த்தா மை விகுதி இருக்கும். இந்த அடிப்படையில தான் உங்களுக்கு இதை பண்பு தொகைன்னு சொல்லியிருக்காங்க. பிரித்து பாருங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் சொல்றேன். பண்பு தொகையிலேயே இன்னொன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா இருபெயரொட்டு பண்புத்தொகை. அது என்ன இரு பெயர்? சிறப்பு பெயர், பொது பெயர், அதுதான் அந்த இரு பெயர். சரிங்களா? ஒட்டுனா பின்னாடி ஒட்டிட்டு வர்றது. இப்போ சிறப்பு பெயர் முன்னாடி இருக்கும், பொது பெயர் பின்னாடி இருக்கும். இப்போ பொது பெயர் அப்படின்னா இப்போ மரம் அப்படிங்கிறது பொது பெயர். அந்த மரத்துக்குள்ள நிறைய வகைகள் இருக்கும் இல்லையா? இப்போ பலாமரம், மாமரம், வாழை மரம். அப்ப இதுதான் சிறப்பு. ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு சொல்றது சிறப்பு. சரிங்களா? பொது பெயர் பின்னாடியும் சிறப்பு பெயர் முன்னாடியும் வரும். இந்த ரெண்டு சொல்லுக்கு இடையில என்ன பண்புருபு மறைஞ்சிருக்கும் அப்படின்னா ஆகிய அப்படிங்கிற பண்புருபு மறைஞ்சிருக்கும். அப்படி இருந்ததுன்னா அது இருபெயரொட்டு பண்புத்தொகை. இப்ப பாருங்க, சாரை பாம்பு. பாம்பு அப்படிங்கிறது பொது பெயர். அந்த பாம்புல நிறைய வகைகள் இருக்கு. நல்ல பாம்பு, சாரை பாம்பு, பச்சை பாம்பு, அடுத்தது கொம்பேரி மூக்கன், இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்கு. சரிங்களா? அப்போ அதில் ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறோம், சாரை அப்படிங்கிறதுனால அது இருபெயரொட்டு பண்புத்தொகை. அடுத்து பருத்தி நூல். நூல் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு சொல். சரிங்களா? இப்போ அந்த நூல் அப்படிங்கிறதுல ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது. இப்போ பருத்தி நூல் இருக்குது, பட்டு நூல் இருக்குது, நைலான் நூல் இருக்குது. அப்போது இதில் ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறதுனால, பருத்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறதுனால அது சிறப்பு பெயர். அப்போ பொது பெயர் பின்னாடி இருக்கும், சிறப்பு பெயர் முன்னாடி இருக்கும். அப்போது பருத்தி நூல் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, பருத்தி ஆகிய நூல் அப்படின்னு இதில் பொருள் வரும். வெண்டைக்காய், வெண்டையாகிய காய். வெண்டை அப்படிங்கிறது சிறப்பு பெயர், காய் அப்படிங்கிறது பொது பெயர். மார்கழி திங்கள், திங்கள்ங்கிறது பொது பெயர், மார்கழி அப்படிங்கிறது சிறப்பு பெயர். இந்த இடத்துல திங்கள் அப்படிங்கிறது மாதத்தை குறிக்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். வேற்றுமை தொகைக்கான அந்த லிங்க் எல்லாமே.